ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகா சோபன் vlogல திராட்சையை வச்சு ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் பண்ண போகிறோம். என்ன ஸ்வீட் பார்த்தீங்கன்னா திராட்சை அல்வா. அதுக்கு தேவையான ஐட்டம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, சோள மாவு, திராட்சை இதான் எடுத்து வச்சுருக்கோம். திராட்சையை நல்லா கழுவி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். அது கூட ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணி அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த சோள மாவில் தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். என்கிட்ட இன்றைக்கி திராட்சை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால கலர்ஸ் பெருசாக வரல. அதனால் நான் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பச்சை கலர் யூஸ் பண்ணுறதுக்கு நான் தெரியாமல் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பச்சை கலர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் திராட்சை அல்வாக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ பாத்திரத்தில் சூடுபடுத்தி ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டு அதை கொதிக்க வச்சுட்டு அந்த சோள மாவு கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை அதில் ஊற்றி லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் லைட்டாக அந்த ஸ்வீட்டுக்கு லைட்டாக போடுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அது நல்லா கிண்டுறதுக்கு முன்னாடியே நம்ம அது கூடயே சேர்த்து அந்த திராட்சை சாறையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்ச நேரத்தில் கட்டிப்பட்டு வந்துடும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் இல்லை, என்கிட்ட வந்து ஆரஞ்சு கலர் தான் இருந்துச்சு. பச்சை கலர் வந்து போடுறதுக்கு நான் ஆரஞ்சு கலர் மாற்றி போட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் இது கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா அல்வா பதத்துக்கு ஒட்டாமல் நல்லா வந்துடும். இது சோள மாவுன்றதுனால சட்டுன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ இருக்க பேலன்ஸ் சர்க்கரையும் போட்டு இது கூட கிண்டி எடுத்துக்கிறேன். முதலே ஒரு கால் கப் போட்டிருந்தோம் சர்க்கரை, இப்போ பேலன்ஸ் இருந்த கால் கப் சர்க்கரையை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கிறோம். நான் இது பெருசாக நெய்யே போடல, ஒன் ஒரு ஸ்பூன் போட்டிருந்தா கூட அதிகம்தான். அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அப்பப்போ விட்டு கிளறி எடுத்துக்கிட்டேன். இது போல் நல்லா ஒட்டாமல் கிண் பாத்திரத்துலேருந்து வருதுன்னா அந்த டைமில் கடைசியாக கொஞ்சமாக நெய் விட்டு கிண்டி நீங்கள் தட்டில் போட்டு ஆற வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆற விட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா கரைச்சி அல்வா மாதிரி நல்லா வந்துடும். பாம்பே அல்வா மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் கரைச்சி அல்வா டேஸ்ட்டாக தான் இருக்கும். லைட்டாக அங்கங்கே துவர்ப்பு தெரியும், அந்த துவர்ப்பு தான் அந்த பச்சை திராட்சையோட டேஸ்ட்டு. இதே நீங்கள் நம்ம கருப்பு திராட்சையில் பண்ணுறீங்கன்னா அது பர்பிள் கலரில் வரும், அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. நான் பிளேட்டில் வந்து நெய் போட்டு தடவி இந்த அல்வாவை எடுத்து அதில் கொட்டி ஆற வச்சு கட் பண்ணிக்க போகிறேன். ரெடியானதை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விட்டு அதில் நான் கொஞ்சம் கட் பண்ண வச்ச திராட்சையை போட்டு நான் பிளேட்டிங் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.